அன்பு நெஞ்சங்களே, ஆன்மீக அன்பர்களே, அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். பிறந்த நாள் வாழ்த்துரைத்த பேரன்பு கொண்டோரே, பெருமதிப்பு உடையோரே, பிறந்த நாள் வாழ்த்துரைத்த பேரன்பு கொண்டோரே, பெருமதிப்பு உடையோரே, கவி அமுது படைக்கின்ற கவிஞர் பெருமக்களே, பெருமை கொள்கிறேன் பேரன்பாய் உங்களிடம், பெருமை கொள்கிறேன் பேரன்பாய் உங்களிடம், அருமை உள்ளங்களை ஆண்டவன் படைத்தளித்ததற்கு. அதற்காக வேண்டி அவனை வணங்கிவிட்டு, அதற்காக வேண்டி அவனை வணங்கிவிட்டு அவனுக்கும் நன்றி சொல்வேன் அன்புடனே என்றும் என்றும். 10 ஆண்டுகளுக்கு முன் பிறந்த நாள் என்றாலே, 10 ஆண்டுகளுக்கு முன் பிறந்த நாள் என்றாலே பெரிதாக இருக்காது, எனக்கும் கூட தெரியாது. அவ்வளவு முக்கியத்துவம் அதற்கு கொடுப்பதில்லை. முகநூல் வந்த பின்பே பிறந்த நாள் வாழ்த்துக்கு பெருமதிப்பு இருக்கிறது. முகநூல் வந்த பின்பே பிறந்த நாள் வாழ்த்துக்கு பெருமதிப்பு இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு இன்று வரை மகிழ்கின்றேன். அருமையன் தோழமைகளுக்கும் பெருமையுடன் நன்றி சொல்வேன். அருமையன் தோழமைகளுக்கும் பெருமையுடன் நன்றி சொல்வேன். முகநூல் வழியாகவும் முகம் பார்த்து நேராகவும், முகநூல் வழியாகவும் முகம் பார்த்து நேராகவும், கைபேசி மூலமாகவும் கணிப்பொறி வாயிலாகவும், கைபேசி மூலமாகவும் கணிப்பொறி வாயிலாகவும் அகமகிழ்ந்து வாழ்த்திய அன்பு நெஞ்சங்களுக்கும், அகமகிழ்ந்து வாழ்த்திய அன்பு நெஞ்சங்களுக்கும் நன்றி என்ற ஒரு சொல்லை நான் சொல்ல தயங்குகிறது. நன்றி என்ற ஒரு சொல்லை நான் சொல்ல தயங்குகிறது. இருந்தாலும் வாழ்த்துகின்றேன், வணங்குகின்றேன், வாழ்வாங்கு வாழ்கவென்று. இத்தனை உறவுகள் எனக்கு இருப்பது கண்டு, இத்தனை உறவுகள் எனக்கு இருப்பது கண்டு ஆனந்தம் கொள்கின்றேன், அனைவரிடமும் மகிழ்கின்றேன். எண்ணி பார்த்திடவே நெஞ்சம் மகிழ்கிறது, எண்ணி பார்த்திடவே நெஞ்சம் மகிழ்கிறது. அகிலம் வாழ்வரை அனைவரையும் மறவேன் நான். அன்புடன் உடனிருந்து அகிலத்தில் வாழ்ந்திடுவோம். வணக்கம்.